ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கந்தி பொப்பு மச்சான இருக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. நம் ஊரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்தமடி. நம் ஊரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால வட்டியில கண்ணாங்க எடுத்து என் கையால கட்டி விடவா. அடி நீ மெத்த எ மெத்த எ ரகமா கொத்தோடு முத்து தரவா.
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு
என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இருக்குதடி. தெய்வான சக்கரத்தை வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்கிறடி.
தெய்வான சக்கரத்தை வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ரெண்டு ஒன்னாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் மொழி என் ரகாய் கல்யாண வைபோகமே. B B B B டுண்டு B B B டுண்டு B B B டுண்டு டுண்டு B B B B டுண்டு B B B டுண்டு B B B. கனகத்தில்
கானகத்தில்
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா எந்த ஊரையா சேர்ந்து கூரையா ஜா ஜா.
கல்லிலே கலைவல்லம் கொண்டார். இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை வந்தார். கல்லிலே கலைவண்ணம் கொண்டார். வல்லவர் போல் கண்ட மல்லை எந்த பாரிலும் பேரிலும் ஊரொன்றும் இல்லை. கலைவண்ணம் கொண்டார். இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தார். கள்ளிலே கலைவண்ணம் கண்டார். பெண் ஒன்று ஆண் ஒன்று செய்தார். அவன் பேச்சையோ மூச்சையோ பார்வையில்.
வைத்தார்.
பெண்ணொன்று ஆனந்த செய்தார். அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தார்.
கல்லான இடம் தேடி வந்தோம்,
கல்லான இடம் தேடி வந்தோம்.
கொண்ட கடமையும் ஆசையும் மாறாது வந்தோம்.
கள்ளிலே கலை வண்ணம் தந்தார்.
இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தா கல்லிலே கலை வண்ணம் தந்தார். ஐயா வணக்கம். நன்றி நன்றி.
ஐயா வணக்கம்மா.
ஆ
நான் ஐயான்னா என்ன ஐயா?
ஐயான்னா மரியாதையா சொல்றது.
ஓ, ஐயான்னா கிழவன் தானே?
ஐயான்னா என்ன நினைச்சீங்க நீங்க? ஓ, கிழவன் ஐயான்னு சொல்றது உண்டுதான்.
ஆ,
ஐயான்னா அது அந்த ஐயா வேற, இந்த ஐயா வேற.
அப்படியா?
ம், ரெண்டு ஐயா இருக்கு.
சரி, என்ன ஐயான்னு சொல்றீங்களே, முதல்ல நீங்க யாரு, இங்க எந்த வந்திருக்கீங்க?
மரியாதைக்குரிய திருச்செந்தூர் முருகனுடைய திருவருளாலே தண்ணீர் குடிநீர் வழங்கக்கூடிய அண்ணா அவர்கள் சார்பாக மீண்டும் ஐநூத்தி ஒரு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி அண்ணா அவர்களுக்கு நன்றி. உளமார்ந்த வணக்கம். திருச்செந்தூர் முருகன் குடிநீர் வழங்குபவர்கள் சார்பாக.
சரி சரி
ஆமா, ஐயான்னா ஐயன்னாவில் தொடங்குற ஐயா, ஆனாவில் தொடங்குற ஐயா.
சரி. ஆ சரி.
ஐயனாவில் தொடங்குற ஐயான்னா உயர்ந்தவர்கள்.
ஆ சரி.
கடவுளை ஐயன்னு சொல்லுது சாஸ்திரம். இந்த ஆனாவில் தொடங்குற ஐயான்னா அப்பனை பெத்த அப்பா, அம்மாவை பெத்த ஐயா, அவங்கள தான் அந்த ஐயான்னு சொல்றது.
ஓ சரி. ஓ ஆஹா சரி சரி.
இப்ப ஐயான்னா கிழவன் அர்த்தம் இல்லை, உயர்ந்தவர்னு அர்த்தம்.
உயர்ந்தவர் என்ன சொல்றீங்களே, மேலூர்ல இருந்து இங்க என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
ஆமா, நான் மேலூர்ல இருந்து வரேன் தம்பி. உங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏன் வேலை வெட்டி இல்லையோ உங்களுக்கு?
யாருக்கு வேலை இல்லை? வேலை இல்லாம
வேலை இல்லாம தான், வேலை இல்லாதவங்க யாரையாவது பார்க்கணும்னு தெரிவாங்க.
அப்படி கிடையாது, வேலையத்தான் ஒருத்தரை பார்க்கறது.
ஆ எப்படி அப்படியே வேலை வெட்டி உள்ள இப்படி போயிட்டு வர்றோம், அந்த ஊருக்கு போயிட்டு வர்றோம் அப்படின்னு தானே போவாங்க.
சும்மா போய் எப்படி பார்ப்பாங்க?
ஆ
வேலை இல்லாம வேற ஊர்களுக்கு போறது இல்லை. வேலை இல்லைன்னா வீட்டில் தான் இருக்கணும்.
ஆ இல்லை அப்படித்தான் போவாங்க. அந்த மாதிரி நீங்க வந்திருக்கீங்களான்னு கேட்கிறேன்.
எல்லாருக்கும் டேய், இந்த உலகத்துல எல்லாருக்கும் வேலை இருக்கு, வேலை இல்லாம இல்லை.
சரி, அது இருக்கு. வேலை இல்லை பொறுத்த எங்கேயாவது போறாங்கன்னா என்ன இப்படி போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வேலை எதுவும் இல்லை, அதனால இப்படி போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கல்ல.
எதுக்கு போறேன்னு தெரியணும்ல.
ஏன் போறா எதுக்கு போறா இது விஷயம் இல்லை. நீங்க வேலை இருந்து வந்தீங்களா, வேலை இல்லாம வந்தீங்களா?
அப்படி வேலை வேலை இல்லாம திருறவன் தான் நிறைய வேலை பார்க்கறான் இந்த நாட்டுல, தெரியுதா இல்லையா?
சரி. ஆ
அதனால நான் வந்திருக்கிறது ஒரு வேலையின் காரணமா தான் வந்திருக்கேன்.
அப்படியா?
ம் ஆ நான் என்னுடைய வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலையா வந்தியா? என்ன?
கலகம் செய்வது என்னுடைய வேலை.
அடே அப்பா பெரியப்பா.
கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை.
ஆ சரி.
என்ன சொல்ல வர்ற?
இல்லை என்ன பெரிய கலெக்டர் பதவி,
இல்ல பெரிய அவரை செய்ய முடியாத வேலையை நான் செய்கிறேன்.
என்ன வேலை அப்படி செஞ்சு விட்டியா இது வரைக்கும்?
அவரெல்லாம் மேலிடத்து உத்தரவு இருந்தா தான் செய்ய முடியும், இல்லைன்னா மறைக்கிறாரு, முடியல அவரால்.
சரி அப்படியா?
நான் சொல்றேன்ல, என் மாதிரி நீ பேசுவியா?
ஆ யாரு? ஆ என்ன முடியல?
முடியல இல்ல?
இல்லை என்ன பே
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்று படிச்சோம்ல.
சரி சரி.
அப்ப தைரியம் வேணும்ல.
ஆ
மண்டியிட்டு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவதை மேலும். மரணம் என்பது ஒரு தரம் தான்டா, போயாமே வரும்.
ஆமா. ஓயா மேல.
போனா போகுது உயிர், உயிரா மானமான்னு பாரு, நினைச்சு பாரு.
ஆ அதானே. ஆ சரி சரி சரி.
சரி, அது போட்டேன்.
அது போட்டேன்.
நான் மேலூர்ல இருந்து வரேன் தம்பி.
மேலூர்ல இருந்து வர்றீங்க. உங்க பேரு?
நாரத மகரிஷி.
என்ன ஆச்சு? டேய் பாடுறா, உயிர் இருக்கா இல்லையா?
நாரதரா?
நல்ல வேலையா போச்சு போ.
இல்ல சாமி, ஆச்சரியமா பாக்குறேன்.
ஆச்சரியத்துக்கு இப்படியாடா மூச்சை இழுக்கிறது?
ஆமா சாமி.
மூச்சை அடக்கி இருந்தா தான் நல்லதுதான். அதான் பிராணயாம பயிற்சின்னு சொல்றது.
நீங்க தான் நாரதரா?
நானே தான்
என்ன புண்ணியம் செஞ்சிருக்கீங்க பாத்தியலா?
நிறைய புண்ணியம் பண்ணியிருக்க நீ. இல்லைன்னா கலைஞனா வர முடியுமா?
ஆமா சாமி. முடியாது முடியாது,
கலைஞனா ஒரு மனிதன் வரணுங்கிற பாக்கியம் அந்த இறைவன் கொடுக்குறான்.
கண்டிப்பா எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம் தான் சாமி.
எல்லாம் இறைவனுடைய திருவருள்.
சரி சரி சரி.
என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை.
என்னதான் இறைவன் இருந்தாலும் இப்போதைக்கு உங்க இதனால தானே நான் வந்திருக்கேன்.
இல்லை இல்லை இல்லை, இது மக்களுடைய ஆதரவு. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் வர்றதுக்கு அவங்க ஆதரவு தானே.
அப்படியா?
ஆமா ஆமா, நானா நினைச்சாலும் வர முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா. சரி. ஆமா ஆமா ஆமா.
ஆ நாரதர்
சரி, உங்க பேரு நாரதர். ஆளு நல்லா ஜம்முன்னு இருக்கீங்களே, கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னடா நீ இப்ப என்ன அந்த வேலை டேய் என்ன கேட்க வந்தது என்ன?
கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா?
அதுக்கேண்டா இப்படி கேட்கிற மனுஷனா?
ஏன் ஆளு ஒட்டி உடங்கி போய் கிடந்தான்னா அவன் கல்யாணம் ஆகி எல்லா சோழியும் முடிச்சதுன்னு அர்த்தம்.
ஆ நான் நான் பிரம்மச்சாரியப்பா.
நீங்க ஆளு கும்முன்றீங்களே, கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா அப்படின்னு ஒரு சந்தேகம் தான் கேட்கிறேன்.
என் பொண்ணு கொடுக்க போறியா?
நான் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சந்தேகம் கேட்பேன், நீங்க சங்கடப்படக்கூடாது.
சங்கடப்படாத அளவுக்கு கேளு, சங்கடப்படுற மாதிரி கேட்காத.
சரி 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 சரி. சங்கடப்படுற மாதிரிலாம் எதுவும் கேட்க மாட்டேன்.
ஆ இல்லை பிரம்மச்சாரி, மூவாசியும் இல்லை, கல்யாணம் ஆகலை.
கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா? ஏன் ஆகலை?
வேண்டாம், எனக்கு பிடிக்கல, நான் வேணான் இருக்கேன்.
பிடிக்கலையா இல்லை அது இல்லையா?
எது இல்லை எனக்கு எண்ணம் எனக்கு இல்லை.
கல்யாணம் பண்ற என்ன? ஆ,
மனத்தகத்தான் வாக்கில் உள்ளான் தலைமேலான் எண்ணுகிற எண்ணத்துல இறைவன் இருக்கிறான்.
ஏன் என்ன காரணம் அப்படி? ஏன் அப்படி வெறுத்துட்டீங்க?
எனக்கு என்னமோ அதுல விரு இல்லறம் அல்லது நல்லறம் இல்லைன்னு அந்த கிழவி.
ஆ
இடையில ஒருத்தர் சொன்னார் பட்டதும் போதும் பெண்ணாலே பட்டினத்தாருன்னு சொன்னாருன்னு இன்னொருத்தர் சொல்றாரு.
சரி.
ஆனா ரெண்டும் கேட்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆ ஆமா ஆமா.
இருக்குல்ல, பேய் கொண்டாலும் கொல்லலாம், நோய் கொண்டாலும் கொல்லலாம், பெண் கொள்ளலாகாதேன்னார்.
சரி. ஆ ஓ, சாப்பிட்டா போயிடும்
நோய் வந்துருச்சுன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்டா போயிடும். பேய் பிடிச்சிச்சுன்னா வேப்பலை அடிச்சு விபூதி வாங்கி போட்டா போயிடும்.
போயிடும்.
இந்த பெண் இருக்கு பாரு, படத்துக்கு போனாலும் வரோம், மடத்துக்கு போனாலும் வரோம், ஒன்றும் பண்ண முடியல.
ஆமா. ஆ, என் நேரமும் அதே நினைப்புல இருக்கான்.
பாணிக்கிரகம்னு பேர் இருக்கு. ஆ இந்த நீ தடுமாறுறீல்ல அது மாதிரி தான்.
ஆ, நான் எங்க போய் தலைமை சும்மா நீங்க ஏதாவது கதையை கிளப்பி விட்டுட்டு போயிடாதீங்க.
அப்படியா?
உங்க கடையை சாத்தி போடுங்க நான் விளம்பரத்தை.
சரி சரி. சரி விளம்பரமா?
சரி. ஆமா ஆமா.
எதிரா விளம்பரம்?
பிறகு இது சொன்னதா தானே?
அப்படியா? நீ அப்படி இல்லையா?
ஆமா. இல்ல சாமி, அப்படியே நான் என்னைய பார்த்து நீங்க சொல்றீங்களே எப்படி சாமி?
நீ நல்ல பிள்ளை தெரியும்.
ஆ சரி சாமி, கல்யாணம் ஆகல, ரொம்ப சந்தோஷம்.
சரி சொல்லு, வேற என்ன விஷயம் கேளு.
அப்பா அம்மா நல்லா இருக்காரா சாமி?
எல்லாரும் நலம், எல்லோரும் நலம்.
ஆ நல்லா. என்ன வேலை பார்க்குறாங்க அவங்க எல்லாம்?
யாரை கேட்கிற?
உங்க அப்பாவை கேட்குறேன்.
படைக்கிறார் இந்த உலகத்தை.
சரி, உங்க வீட்டுல எல்லாருக்கும் வேலை தானா?
அம்மா ஒருத்தருக்கு ஒரு வேலை இருக்குல்ல, கலகம் செய்வது படைக்கிற வேலை, கல்வியை போதிக்கிற வேலை, என் பாட்டன் உலகத்தை காக்கிற வேலை, செல்வத்தை கொடுக்குறா.
உங்களுக்கு என்ன வேலை? உங்க அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, உங்க பாட்டனுக்கு, உங்க பாட்டிக்கு? அட கடவுளே, உங்க குடும்பமே இப்படி உழைக்கிறீங்களே.
ஆ
எங்க ஊர்ல சும்மாதான் தெரியுது அம்படி சோத்த தின்னு விட்டு.
சும்மா வெறிய இல்லாத வேலையெல்லாம் போய் பார்க்குறியடா நீங்க.
அது அது உள்ளது.
ஆமா ஆமா. ம் ம் படைக்கிறார்.
இப்படி எல்லாத்துக்கும் ஒரு வேலை. உங்க அப்பாவுக்கு படைக்கிறான்னு சொல்றீங்களே, எதை எதை படைக்கிறான்?
நால் வகையோடு ஏழு வகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்ச சிவராசிகள் படைக்கிறது எங்க அப்பா.
எல்லா உயிரையும் படைக்கிறது.
ஊர்வன பர இல்ல இல்ல வேற வேற வேலை.
தனித்தனி தொழில், எல்லாரும் ஒரே தொழில் தான் இல்ல?
ம் அதான் ஊர்வன பரப்பன நடப்பன தாவரங்கள் விலங்குகள் தேவர்கள் ஏழு வகையான தோற்றம் இருக்குல்ல, அதையெல்லாம் உற்பத்தி பண்றது எங்க அப்பா.
படைப்பது. ஓஹோ, உங்க அப்பா தான்.
ம் தயா பேசுற சக்தியை கொடுக்குறான், நாக்குல இருந்து வாக்க தர்றது எங்க அம்மா கலைவாணி.
உங்க அம்மாவுக்கு என்ன வேலை? உங்க அம்மா தான்.
ஆ ஓ இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரஸ்வதி கல்விக்கு அதிபதி. ஆமா, விஜயதசமி விழா அன்னைக்கு பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க ஏற்பாடு பண்றோம்ல, அந்த வேலை எங்க அம்மா தான்.
ஆமா, உங்க அம்மா தான்.
ஆமா, உலக பாடசாலையில எங்க அம்மா தான் ஆசிரியை.
எப்படி ஒவ்வொருத்தருக்கும் நல்ல நல்ல வேலையா தேர்ந்தெடுத்திருக்கியல்ல.
ஆமா, எங்க அம்மாவை கும்பிடு, நல்ல பேச்சு வரும்.
ஆ சரி சாமி, ஏன் இப்ப என்ன பேச தெரியாம திக்கிக்கிட்டு கிடக்குறேனா?
இல்ல இன்னமும் நல்லா வரும், ஞானம் நிறைய கிடைக்கும்.
சரி அப்படி சொல்லுங்களா. சரி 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 சரி, மகிழ்ச்சி. பாட்டனுக்கு என்ன வேலை?
காக்கடா இருந்த உலகத்தை கட்டி காப்பாத்துற காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு.
எப்படி என்ன கொஞ்சம் புரியுற மாதிரி விளக்கமா சொல்லுங்களேன்.
இந்த உலக பிரளயம்ங்கிறது மனு நீதி சாஸ்திரப்படி தண்ணியால அழியணும்.
ஓஹோ, இப்ப தண்ணினால தானே அழியுது.
எந்த தண்ணி அழியுது?
ஆ ஓஹோ சரி.
நான் சொல்றது கடல் தண்ணி பொங்கி வந்து உலகத்தை அழிக்குமா? அப்படி கடல் பொங்கி வந்து அழிஞ்சிராமத்தான் ஆதிசேடன்கிற பாம்பை பாயாக கொண்டு அதன் மீது என் பாட்டன் மகாவிஷ்ணு பரந்தாமன் பள்ளி கொண்டிருக்கிறார்.
ஓஹோ
அவர் அங்க படுத்திருக்கிறதுனாலதான் கடல் பொங்கி வரல.
ஆ எந்திரிச்சாருன்னா தண்ணி வந்துடும்.
கடல் பொங்கி வந்துடும். ம்
ஆ அதைத்தான் கேட்குறேன். பாட்டிக்கு என்ன வேலை?
என் பாட்டி தான் எங்க பாட்டனுடைய காலை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறா பாத்தியா?
காலை பிடிச்சிக்கிறியா? ஏன் கை கால் வலியா?
இல்லைடா, எப்போதுமே கணவனுடைய காலை மனைவி பிடிக்கணுமா.
ஆ ஆ ஆ எனக்கெல்லாம் மேலு வலிக்குது, கை பிடிச்சி விடு கால் பிடிச்சி விடுன்னு அங்கிட்டு போய் படுங்கிற.
கையில சுக்கிரன், காலில் சனீஸ்வரன்.
நான் என்னத்த சொல்றது?
ஓ வழக்கம் வழக்கம் உன் லட்சணம் சரியில்லை அப்படின்னா காலை பிடிச்சா சுக்கிரனும் சனீஸ்வரனும் சேர்ந்து யோகத்தை தருமா.
ஆ ஓஹோ
அதனாலதான் மகாலட்சுமி அங்க இருக்கிறா.
சரி சரி.
அதனால மகாலட்சுமி எல்லாருக்கும் செல்வத்தை கொடுக்குறவ. ம்
ஓ சரி, இப்போ எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை.
ஆமா ஆமா ஆமா,
சரி, எல்லாத்துக்கும் எல்லாம் நல்லா இருக்கா குடும்பத்தில்?
நல்லது.
சாமி நல்லா இருப்பியா?
ஆ வந்திருக்காங்க.
மேலோகத்துல தானே வந்துருக்கியா? நீங்க அங்கேருந்து போய் பூலோகத்தில் ஒரு நல்ல மனுஷனை பார்த்தேன்.
ஆ யார
குடும்ப நீங்க போய் சொல்றீங்க உங்க வீட்டில், என்னைய சொல்லணும் நீங்க.
நல்ல மனுஷன் யாரை சொல்லணும்? எப்படி ஒண்ணு நல்ல மனுஷன் நான் சொல்றது?
ஏன் கே கேவலப்பட்டவனா?
இல்ல டேய், இன்னும் முழுசா தெரியாம எப்படி சொல்றது?
ஏங்க ஆளை பார்த்தவனே ஒரே நிமிஷத்துல கண்டுபிடிக்கிறவன் நல்லவன் கெட்டவன் கண்டுபிடிக்கணுங்க.
பாக்குறதுக்கு நல்லவன் மாதிரியே தான் இருக்கேன், பயங்கர அயோக்கியத்தனமா இருக்குல்ல.
ஐயோ என்ன அப்படி சொல்லாதீங்க சாமி, நல்லா இருப்பியா?
குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்.
சரி.
எந்த குணம் கூடுதலா இருக்கோ அதுதானே பேர் சொல்லும், அதானே நியாயம்.
ஆமா ஆமா சாமி, அப்படி இல்லை, அப்படி கிடையாது.
உன் குணம் என்னன்னு பழக பழகத்தான் தெரியும்.
ஒருத்தரை பார்த்தா இப்ப சிங்கத்திரம் அப்படின்னா அப்படின்னா பார்த்தவனே கணக்கு போட்டு நானெல்லாம்.
ஒருத்தன் ஊருக்குள்ள இருந்தவன் திடீர்னு ஊரை காலி பண்ணிட்டு காட்டுக்குள்ள போயிடும்னு கிளம்பியிருக்கேன்.
சரி. ஆ சரி.
பக்கத்துல இருந்த சொந்தம் வந்தான் தாய உள்ள எல்லாம் கெஞ்சிரா, அப்படி போகாதடா, பரம்பரை பரம்பரையா இங்க இருந்திருக்கிற, அதுக்கு காட்டுக்குள்ள போய் இருக்கிறேங்கிற, காட்டுக்குள்ள கொடிய மிருகங்கள்லாம் இருக்கு, கரடி சிங்கம் புலி யானைன்னு என்னென்னமோ இருக்கு, பார்த்தா கொன்னு விடும்டா போகாதன்னு சொல்ல.
ஆ சரி. ஆ சரி.
அவன் சொன்னேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிங்கம் வந்தா இந்தா சிங்கம் வருதுன்னு பார்த்து தப்பிச்சு ஓடி ஒளிஞ்சுக்கிருவேன், கரடி வந்தா கரடி வருதுன்னு பார்த்து எப்படியா தப்பிச்சிருவேன், எது வந்தாலும் பார்த்துட்டு அதை பார்த்து பயந்து ஒளிஞ்சு தப்பிச்சிருவேன்.
ஆ ஆ ஆ தப்பிச்சிருவேன். சரி. ஓ
ஊருக்குள்ள எல்லாரும் மனுஷன் தான் சொல்றேன், எப்ப சிங்கமா மாறுறேன், எப்ப நாயா மாறுறேன், எப்ப புலியா மாறுறேன்னே தெரியல, எனக்கு அதுவே நல்லதுன்னு நானா.
ஆ ஓஹோ ஆ இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அப்ப எல்லாரும் மனுஷன் தான், எல்லாருமா மனுஷனா?
என்ன கேவலமாக சொல்ல வரீங்களா? ஆ நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் மேலோகத்துக்கு போங்க, நம்ம குடும்பத்தையே ஒரு மனுஷன் நல்ல மனுஷன் விசாரிச்சேன் அப்படின்னு சொல்லுங்க, பெருமையா சொல்லுங்க சாமி, வேற ஒன்றும் இல்லை.
உன்னே நான் சொல்லுவேனா? ஆ விசாரிச்சேன், சொல்றேன் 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 அவசியம் சொல்றேன்.
ஆமாம் ஆமாம் சரி.
எல்லாரும் இந்நாட்டு மன்னர்களே, எல்லாரும் நல்லவர்களாகவே நினைப்போம்.
ஆமாம் ஆமாம்.
சரி சொல்லுவோம்.
சரிங்க சாமி. சரி சாமி.
ஆமா, உங்க பேரு, உங்க அப்பா பேரு, இந்த இடம் யாருக்கு சொந்தம்?
என் பேரு வீரத்தேவன், எங்க அப்பா பேரு நம்பி. எங்களுக்கு சொந்த சாமி தான். எங்க இந்த மலைக்கு அங்கிட்டு எங்க ஊரு.
மலையாடாது எப்படி பத்திரமா இருக்கு மலை உடைக்காம?
ஆமா, அதான் இதுதான். மழை உடைக்காம இருக்கா? நீங்க பார்த்த மழை வேற.
இல்ல உடைச்சு அள்ளிருப்பீங்களே நீங்க.
என்ன இல்ல இல்ல, அந்த மழையில நாங்க யாரும் உடைக்க விட மாட்டோம். பாதுகாப்புக்கே நான் தானே இருக்கேன்.
நீங்க எல்லாம் உடச்சு போடப்படாண்டா மலை மேல கோயில்களை கட்டினாங்க நம்ம ஆளுங்க முன்னோருங்க.
ஆமா ஆமா,
இவங்க கோயிலை மதிச்சாது பயந்து உடைக்காம இருப்பாங்க தான் கோயிலை இடிச்சு விட்டு மலையை வெட்டிட்டீங்களடா. நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களாடா உங்களெல்லாம் இருது.
வேட்டிட்டா வேட்டிட்டா. எங்க அப்பன் கட்டின வீடை பாத்துக்கிறீங்க, சாதாரண நினைக்காது. அப்படியே திரும்பி பாருங்க, இந்த வீடு இங்க பாருங்க, இது எங்க வீடுதான்.
ஆ ஆமா ஆமா.
ஆனா வீடு கட்டினாரு, கதவு ஓடாம விட்டுட்டாரு.
ஆஹா, எல்லாம் உங்க அப்பா வசதி கொஞ்சம் குறைவா போச்சு.
கொஞ்சம் சங்கடப்படாதீங்க சாமி.
சரி, எங்க பாட்டி சொல்லி உங்களுக்கு காசு கொடுக்க சொல்றேன், அதை வாங்கி கதவு போட்டுக்குங்க.
சரி சாமி, இந்தா இங்க பாருங்களேன், வத்தாத நதி.
சீவ நதி தண்ணி ஓடுது.
அடே அப்பா, நீங்க எங்க ஊருக்கு வரணும்னா அந்த போட்டு வழியே அது வழியே மலை வழியே ஏறி வந்துடலாம்.
ஓ, இது வழி தான் வரணும்.
இந்தா அந்த ஆள் எப்பவுமே இதுல ஓட்டிக்கிட்டே தான் தெரிவாரு.
சரி, எல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா சாமி, எல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சா?
சரி இருக்கட்டும்.
சரி சாமி.
இங்க சத்தம் கேட்டுச்சே.
ஆமா, இரண்டு பெண்கள் காவல் காக்கிறாங்க.
பெண்கள் நாமோதயம் என்னவோ?
ஆமா, நாமோதயம் என்றால் பேர் பேரு பேர் வந்து ஒண்ணு வள்ளி.
பேர் என்ன? செப்பு மொழி பதினெட்டு உடையால் எனினும் சிந்தனை ஒன்றுடையால்.
சரி,
எல்லா மொழியும் இருக்கு, தப்பு இல்லை, படிக்கலாம் தேவைப்பட்டா.
சரி, ஆ கண்டிப்பா இருக்கணும்.
ஆனா நம் மொழி மீது நமக்கு பற்று இருக்கணும். அதனாலதான் பாரதி அந்த வார்த்தையை சொல்றார், செப்பு மொழி பதினெட்டு உடையால் எனினும் சிந்தனை ஒன்றுடையார்.
ஆ ஆ சரி சரி,
சரி இருக்கட்டும்.
ஆ ஆ சரி.
அந்த சத்தம் போட்ட பிள்ளைய பேர் என்ன?
அது வந்து ஒண்ணு வள்ளி என் தங்கச்சி, அது வந்து கூட பிறந்ததுல எடுத்து வந்து வளர்க்கப்பட்டது.
ஆ ஆமா ஆமா, வளர்
இன்னொன்னு என் ஆளு சப்பட்டை.
பேர் என்னடா அது?
சப்பட்டை
இப்படியா பேர் வச்சாங்க?
நான் வச்சிருக்கிறேன்.
ஏன் அதுக்கு பேர் வேற இருக்கா?
வேற பேரு இருந்துச்சு ஒரு காலத்துல, நல்லா உருண்டியா இருந்துச்சு.
ஒரு காலம்னா எப்போ, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால.
ஆமா, இப்ப பூரா அடிச்சு அடிச்சு சப்பட்டி ஆக்கிட்டாங்க.
சரி, இதே வேற நல்ல கதையா போச்சு. சரி கூப்பிடுறா பாப்பா.
ஏன் அந்த சப்பட்டியை பார்க்கணுமா?
சரி முகர பாரு, முகர வள்ளியா கூப்பிடுறா.
அப்படி வள்ளிய கூப்பிடணுமா?
நல்லா ஆமா.
நம்ம ஆளு வரேன், அது நீங்க லேசா உருட்டி திரட்டி விட்டுட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. வந்தது வந்தீங்க,
டேய் நான் என்னடா, டேய் என்னடா எனக்கு வேலை.
வந்தது வந்தீங்க.
வாங்க வாங்க, கோச்சுக்காதியா. அத்தாடி என்னடா ஒரு வாங்கப்பா வாங்கப்பா.
ஆ சங்கடப்படுவா. உட்காரு பாப்பா, சொல்ல முடியும், உட்காருங்க. வாடா செல்லம்.
போமா பயப்படாது, சொல்லியாச்சு செஞ்சாச்சு. வாத்தா வாத்தா ஓடி வாத்தா.
செம்பருத்தி செம்பருத்தி
செம்பருத்தி செம்பருத்தி
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி காதலனை தேடி வந்தால் கண்ணில் வண்ணமை எழுதி மேலும் கீழும் ஆடுகிறது நூலிடைதான். மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகம்தான், நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகம்தான்.
செம்பருத்தி செம்பருத்தி
பூவை போல பெண்ணொருத்தி பள்ளியறை நான் தானே பாரிஜாத பூந்தேனே கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே. கற்றுக்கொடு கண்ணாலே கன்னிமையில் உன்னாலே என்னவோ என்னவோ இன்பங்களை கண்டாயே. பருவ கனவு மிதக்கும் பொழுது சிறகு முளைத்து பறக்கும் மனது உணர்ச்சி அழைகள் திறந்து திறந்து உறவை கடக்கும் நதிகள் இரண்டு இமைக்கான கங்கை சேர்ந்தது. இளதல் இளநெஞ்சம் உன்னை சேர்ந்தது.
செம்பருத்தி செம்பருத்தி
பூவை போல் பெண்பருத்தி எப்பொழுதும் என்னாலும் என்னுடைய பூவாழும் இல்லையே எங்குமே என்னுடைய ஆராயும். ஜன்னல்களில் நாள்தோறும் மின்னல் ஒன்று கை காட்டும் அம்மம்மா என்னை ஆசைகளில் நீராட்டும். உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடர்ந்து முதுமை வரைக்கும். உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடர்ந்து முதுமை வரை பின்னர் சொந்தமானது தெய்வம் முடி போட்ட பந்தமானது.
செம்பருத்தி செம்பருத்தி
பூவை போல பெண் ஒருத்தி காதலனை தேடி வந்தால் கண்ணில் வந்ததை எழுதி மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிதான்.
நூலுடிதான்.
மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூல்தான் நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகத்தான். செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்பருத்தி. யார் வந்திருக்கா?
நாரத மகாமுனிவர்.
அழைத்து வாருங்கள் சுவாமி, ஆசீர்வாதம் வாங்குவோம். அப்படியே ஞான பண்டிதா ஊருக்கு உபதேசம் பண்ண புண்ணியவானே, உங்களை பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. என்னை மாதிரி ஒரு பெண்மணியை சந்திக்க நீங்க மேலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்திருக்கும் நாரதர் மகாமுனிவரே, என்ன ஒரு பேச்சாற்றல், என்ன ஒரு பெருமை. ஆடா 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 ஆடா.
சாமி சாமி
சுவாமிக்கு வரவேற்பு பாட்டு கொடுத்து விட்டு மற்ற பணியை சிறப்பாக தொடங்குகிறேன்.
யாரும் தெரியுதா?
சாமி பாட்டு பாட எந்திரி, புலந்து படுத்து கிடக்காம வெள்ளச்சட்டை உடனே தான் சொல்றேன். சுரட்ட தாயலிமே எந்திரிக்கிறியா பெண்ண? எந்திரியா?
சாமிக்கு ஆகாது, தெய்வ குத்தமாயிரும்.
தெய்வ குத்தமாயிரும், சாமிக்கு ஆகவே ஆகாது. ஏத்துக்கணும்.
என்ன என்னக்கா பண்ண போறீங்க?
சாமிக்கு வரவேற்பு பாட்டு கொடுக்க போறேன். சாமி பதிபக்தியோட அம்மன் அழைக்க போறேன்.
சாமி அழைக்கிறீங்களா?
ஆமா, புருஷனே இல்லை, அப்புறம் எங்கிட்ட வருவேன்.
நீங்க அழைச்சா உங்க வீட்டுக்காரே வர மாட்டாரு, சாமி வருமா?
நீ மூடிட்டு வாசிடா முதல்ல. ம் எப்ப சரியா இருக்கா சுதி?
சரியா
சரி. கருப்பா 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 கந்தா கடம்பா பதினெட்டு பொடி முனிவு
பதினெட்டு படி முனிவரா?
முடிவு சொல்றா முடிவு. எப்பா பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிக்க சொல்லி
செய்வே.
ஆ, அடுக்கு மல்லிகை ஆள் பிடிக்குது, அடுக்கு மல்லிகை ஆள் பிடிக்குது, தோல் துடிக்குது, துடி துடிக்குது. நாரதர் தொட்டா போதும் இந்த திருநாளாடும், தொட்டா போதும் சொர்க்கலோகம் முன்னால் நாடும். ஆளாகி நாளாச்சு ஆச்சாள் என்ன? அடுக்கு மல்லிகை ஆள் பிடிக்குது, அடுக்கு மல்லிகை ஆமா ஆள் பிடிக்குது. நானே ஒரு பாய் போட நாள்தோறும் இளநீரோட கையோடு கைய நிக்க கை முட்டிய சேர்க்க
ஏன் என்னம்மா என்னென்ன இப்படி எல்லாம் இப்படின்னு
என்ன பாடுற இவ்வளவு கூட்டத்துல?
அபச்சாரம்.
தானே?
ஏய், புண்ணியவதி புண்ணியவதியா நாங்க பண்ணின விதியான்னு தெரியும்
வாருங்கள் நாரத மகாமுனிவரே. அடுத்த வருடம் நான் வள்ளி போட வேண்டும் என்று நினைக்கிறேன்.
ஏற்கனவே.
அதோட நெளிவே எந்த ஊர்லயும் ஆக்கி
சரி, ஆடி பாடி வர மிக்க மகிழ்ச்சி.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நீ வள்ளியாவே வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால அடுத்த காவல்ல ஆமா ஒரு ஒரு ஆகாசத்துல வள்ளியா வந்துருச்சு.
சரி சரி, ஆமா சந்திச்சிரு. ஆமா.
அடேய், என்னடா இவன் பின்னால போய்
எங்க அடுத்த வருஷம் வள்ளியா
தள்ளுமா தள்ளுமா தள்ளுமா.
கூப்பிடுறான் தங்கச்சி.
போறேன், எங்கம்மா வருது ஆறாவது வருஷம் சொல்லு பார்ப்போம்.
தங்கச்சி வாடா.
இசை மேடையில் இன்ப வேளை, மேடையில் இன்ப வேளையில் சுகராகம் பொழியும். இசை மேடையில் இன்ப வேளை சுகராகம் பொழியும். இளமை
ஆ ஆ
நெருக்கம் இருந்தும் தயக்கம். இசை மேடையில் சுகராகம் பொழியும்.
இந்த வேலையை சுகராகம் பொடியும்.
ஆ
ஆ
முத்தம் தரும் கீதம்
பதிந்திருக்கும்
முல்லையில பூவெடுத்து
முகம் துறக்கும்
முத்தம் தரும் கீதம்
பதிந்திருக்கும்
முல்லையிடம் பூவெடுத்து
முகம் துறக்கும்.
தேடி வந்து தேனெடுக்கும் மேனி எங்கும் பூவசந்தம் கட்டி கரும்பு உண்மையில் இசை மேடையில் சுகராகம் பொழியும்.
வேலையில் லலலா லலலா லலலா.
கன்னி மகள் கூந்தல் கலைந்திருக்க வந்து தொடும் உன் கைகள் மகிழடக்க. கன்னி மகள் கூந்தல் அடைந்திருக்க வந்து தொடும் உன் கைகள் மகிழடக்க. கொண்டு பூவனைக்கு வந்த தேன் இருக்க. அந்த கருப்பு உன்னை எண்ணி தேனாகுது.
இசை மேடையில் இன்ப மேடையில் சுபராகம் துடியும்.
இளமை நெருக்கம் இருந்தும் தயக்கம். லலலா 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 லலலா.
தங்கச்சி தங்கச்சி நம்ம
அண்ணே சொல்லுங்க அண்ணே. ரொம்ப பாக்குறானே.
என்னையும் நகைச்சுவை நாயகர் முத்துராஜ் அவர்களையும் பாராட்டி இங்கே கட்டையடி கோவிந்தன் கவிராஜ் அவர்கள் குரூப் சார்பாக அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு உள்ளத்துக்கு குண்டிவத்தி மணிமாமா அவர்களுக்கு என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம். நான் உன் காசு என்கிட்ட இருக்கக்கூடாது, என் காசு ஒன்றுகிட்ட இருக்கக்கூடாது.
அன்பு அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். தங்கச்சி, நம்ம இடத்துக்கு நாரத மகாமுனி வந்திருக்காரா, தேவலகவாசி.
நாரத மகரிஷியே நாமெல்லாம் கண்ணால் பார்ப்பதற்கு பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும்.
ஆமா, உண்மை உண்மை.
சுவாமி அழைத்து வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள் ஐயா.
என்ன ஆமா சரியில்லையம்மா. வாருங்கள் சுவாமி, வணங்குகிறோம். பருவம் எனது பாடல், பார்வை எனது ஆடை,
பருவம் எனது பாடல், பார்வை எனது ஆடல்.
தவ முனிவரை வருக, தருணமாசி தருக, உமது வருகையாலே உளமகிழ்ந்திடுவோமே, உமது வருகையாலே உளமகிழ்ந்திடுவோமே. கழகம் உமது தொழிலாகும், முடிவினதவம் நலமாகும். காவல் எனது பணியாகும், கவலை தீர்க்கும் மருந்தாகும். காவல் எனது பணியாகும், கவலை தீர்க்கும் மருந்தாகும். கந்தல் குணக்கடவுள் என ஏற்கும் இந்த விதமே, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் கொஞ்சும் தமிழ் மொழியார். தருணமாசி தருக, உமது வருகையாலே உளமகிழ்ந்திடுவோம், உமது வருகையாலே உளமகிழ்ந்திடுவோம். வருக வருக, எல்லா வேதங்களும் போற்றும் இசை மேதையை வருக.